அண்ணா மாயவா, அபிமன்னா,
மாதவா, தாயாரை சந்திக்கலாம் என்று வந்த இடத்தில் தரித்திரம் கொண்டவனுக்கு தன புதையல் கிடைத்தால் எப்பெருமை பெறுவானோ அத்தனை போல இப்போ என் தாயும் காணும் இந்த நேரத்திலே என் தாய் மாமனையும் காண்கிறேனே, என்னை பெற்று என் தந்தையாரையும் பார்க்கின்றேனே. நான் கொடுத்து வைத்தவன், நான் பாக்கியனானேன், நான் கன்யனானேன் மாமா.
வாழ்ந்திருப்பாய்.
அச்சுதா ஹரி கோவிந்தா சச்சுதானே மாமா, ஆச்சர் குலம் காத்த கண்ணனே ஹரி கோவிந்தா, ஆச்சர் குலம் காத்த கண்ணனே.
வாழ்ந்திருப்பாய்.
பறக்கும் கருடன் மீது ஏறி வந்தாய் கண்ணா.
வாழ்ந்திருப்பாய்.
அப்பா கார்முகில் மாயா கண்ணா யாராவது மாமா உந்தன் பாதம் யான் பணிந்தே. மாமா அம்மா
மகனே அபிமன்னா,
மாதவா மாதவா மதுசூதனா நந்தநந்தனா நாராயணா முகுந்தா வைகுந்தா வாசகா,
அபிமன்யு,
இந்த அகில புவனங்களில் அசைந்தால் இந்த அண்டரண்ட சராசரமும் தன்னுடைய அணுவின் கீழ் அசைய வேண்டும். இப்பெரும் புகழ்பெற்ற இந்த மாயவன் இந்த புவ்வுலகில் கண்ணனாய் காட்சியளித்து இன்று என் தாயும் என் தந்தையாரோடு இணைந்து நிற்கிறீர். காட்சியை பார்த்தால் நான் ஆனந்த கண்யனானேன் கண்ணா.
ஆசீர்வதித்து
அடிபணிந்தேன் மாமா அம்மா.
குமாரனா குமாரனா.
அம்மா
நாம ரெண்டு மூணு பேர் வளர்க்குறீங்க.
அம்மா,
பார்த்தாயா? ஏன்பா
மாமா வந்திருக்கிறார் என்றால் அது சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அதுக்கு மீறி தந்தையாரும் என்று உன்னோடு இருக்கிறாருன்னா இதை விட பெருமை உண்டா அப்பா?
மகனே அபிமன்யு, உண்மைதான் கண்ணே.
தனிமையாய் வாழ்ந்த நம் இடத்தில் இன்று தந்தையாரும் தாய்மாரும் வந்து நிற்கிறாங்கன்னா சேற்றில் அமர்ந்திட்ட செந்தாமரை குப்பை போல இருக்கக்கூடிய உங்களுடைய முகம். அம்மா அம்மா அம்மா, தாயே ஏம்மா என்னம்மா நடந்தது?
மகனே அபிமன்னா,
அம்மா என்ன இருக்கு தாயே? தாயே உனக்கு வாடி இருப்பது என்ன? என்ன பெற்ற தாயே? ஏம்மா அப்பா ஏதாவது பேசிவிட்டாரா? நான் இல்லாத வேலையில எதையாவது சொல்லிவிட்டாரா? அம்மா உன் கண்கள் கலங்குதம்மா. என்னம்மா அம்மா உன் கண்ணீருக்கு காரணங்க நான் அறிய வேண்டும். ஏம்மா கலங்குற? என்ன நடந்தது?
மகனே அபிமன்னா,
கொண்டு வந்தால்தான் தந்தையா,
உண்மைதானப்பா,
கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் இந்த உலகில் தாயே சிறந்தவரா.
உண்மைதான் கண்ணே.
ஆனா தாயின் பிள்ளை மட்டுமே தனித்து வாழ்ந்து இந்த ஆனபுத்தி நகரத்தில் இன்னைக்கு அப்பாவும் நம்முடைய மாமாவும் வந்திருக்கிறாருன்னா சந்தோஷம் அடையக்கூடிய இந்த நேரத்துல அம்மா இன்று ஏனோ வாடிய முகம் காட்சியளிக்கிறது, கண்ணில் இருந்து நீர் வடிகிறது. அம்மா இந்த கலக்கத்திற்கு உண்டான காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா? அம்மா நான் தெரிந்து கொள்ளலாமா? அப்பா
மகனே,
ஏதேனும் தாயாரை தாங்கள் தாறுமாறாக பேசிவிட்டீரா?
இல்லையப்பா.
மாமா, நான் இல்லாத வேளையில் என் தாயின் மனம் புண்படுவதற்கு ஏதாவது சொல்லிவிட்டீரா?
அபிமன்யு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா.
என்றுமில்லாத என் தாயார் கண்களிலே என்று கண்ணீர் வருகிறதே, இதற்கு காரணம் என்னவென்று
எங்களை பார்த்த ஆனந்த கண்ணீராக எடுத்துக்கொள்ளேன்.
அட்டா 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 பேஸ் என்று வராத அண்ணனும் மாலையிட்ட மன்னனும் வந்துவிட்டார் என்பதற்காக கண்களிலே இருந்து வருவது அது ஆனந்த கண்ணீரா? சரி சொல்லுங்கள் அண்ணா.
ஆனால்
ஆனால் என்றால் அதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது கண்ணா.
அபிமன்யு,
காரணமில்லாமல் தாங்கள் இங்கு வர வேண்டும். அப்படி வந்திருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு அர்த்தமும் இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
தாங்கள் வந்த நோக்கத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா கண்ணா?
உன் தந்தை பாண்டவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்திருக்கிறது.
இந்த அகில புவனங்களில் ஐவர் பஞ்ச பாண்டவர் என்று சொன்னால் கேட்டவன் பயந்து ஓட வேண்டும். எதிர்க்கக்கூடியவன் எவனாயிருந்தாலும் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட என் தந்தைமார்கள் பஞ்ச பாண்டவர்களுக்கு இடுக்கம் வந்து சேரப்போகிறதா?
உண்மைதான்.
கண்ணா, எதுவாயிருந்தாலும் குடத்திலே இட்ட மெழுகை போல மூடி மறைத்து பேசுவதில் எந்த விதமான பலன் இல்லையா? கல்லடி பட்டாலும் கண்ணாடி உடையும் என்பார். அப்பெரும் வார்த்தைக்கு தாங்கள் விளக்கமாக சொன்னால் எனக்கு நன்றாக இருக்குமே.
அப்படியா? ஆபத்து என்றால் ஆயிரம் அர்ஜுனனும் உன்னை ஏன் தேடி வருகிறோம் தெரியுமா?
என்னை தேடி வந்தீரா மாமா?
உண்மைதான், உன்னையே பார்க்க வந்தோம்.
என்னை பொருட்டே வந்தீர் என்று சொன்னீர்.
உண்மை.
காரணம் என்ன மாமா?
அபிமன்யு, வெங்கல ரதமே சண்டை செய்யக்கூடிய கிங்கிலிய படையினால் நாற்புற சண்டைக்காக உன் தந்தைமார் பாண்டவர்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பதினெட்டு நாள் பாரத போர் குருட்சேத்திரத்தில் துவக்கி நேற்றோடு பத்து நாள் சண்டை வரை வந்தோம்.
உண்மைதான்,
பிதாமகர் பீஷ்மாச்சாரியா இருவரை சமர் புரிந்து வந்தார்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட பிதாமகரை என் தந்தையாகப்பட்ட அர்ஜுன மகாராஜன் இடைக்கூடிய பானத்தினால்
கப்பில்ல அம்பினால் படுக்கை செய்து படுக்க வைத்தார் அர்ஜுனன்.
மலை போல சரிந்தார்.
உண்மைதான்.
விடிஞ்சா பதினோராம் நாள் சண்டை. அப்படிதானே மாமா?
சரி,
பாண்டவர் ஐவராஜாக்களுக்கு மென்மேல் வெற்றி பெறச் செய்வதற்கு தாங்கள் இருக்கும்போது என்னை நீங்கள் நாடி வந்தீரே, இதற்கு காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
எங்கிலிய படையினர் சண்டைக்கு செல்ல உள்ளார்கள் நான்கு பேரும். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் நாலு பேரும் சண்டைக்கு போயிட்டா பாடி கூடாரத்தில் இவருடைய பெரியப்பா தர்மராஜன் தனியாக இருக்கிறார். தனியாக உள்ள தர்மருக்கு எதிரிகள் கௌரவர்களாலே ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டால்
நேர்ந்து விட்டால்
என்ன செய்வது?
தருமர் தலை இல்லாவிட்டால் இந்த ஐவரிலே ஒருவர் இருந்தாலும் ஐவர்களும் உயிர் வாழ மாட்டார் என்பது அகில புவனத்திற்கே தெரியும் மாமா.
உண்மைதான்.
அதற்காக
அதனால் நீ சண்டைக்கெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், அதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உனக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு.
என்னது
உன் பெரியப்பா தர்மராஜனுக்கு பாடிகூடார காவலுக்கு நீ போக வேண்டும்.
மாமா?
ம்,
எதிரிகளை வேட்டையாடுவதற்கு எனக்கு ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்காதா அப்படி என்று இத்தனை நாட்களாக நான் ஏங்கியது சில நேரம். ஆமா,
அபிமன்யு,
என்னை சமருக்கு அழைப்பீர் என்று நான் சந்தோஷம் அடையலாம் என்று நினைச்சா என்னை காவல் புரியல்லவா தாங்கள் கேட்கிறேன் கண்ணா, இது உனக்கே இது தர்மமா?
சண்டை செய்பவன் மட்டுமே வீரன் என்று அர்த்தமல்லப்பா. நீ இப்பொழுது போவதோ ஒரு முக்கியமான உன்னதமான ஒரு பொறுப்பு.
அடாடாடாடாடா, ஒரு மா வீரனை நேருக்கு நேர் நின்று சமர் புரிந்து விட்டால் மட்டும் வீரனுக்கு அழகல்ல.
தரணியை ஆளவிருக்கும் தர்மனுடைய கை. ஆமா,
மகாபல ஒரு வீரனுக்கு காவல் புரிவதும் மா வீரனுக்கு சமம் என்று சொல்கிறீரா?
உண்மைதான்,
ஆமா, ஆயிரம் பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலையை நான் காப்பாத்துறேன்னா இதை விட பெருமை எனக்கு உண்டா? இல்லைதானே?
கிடையவே கிடையாது.
அதனால
அதனால் தான் உன்னை முடிவு செய்தேன். சென்று வா. எங்க உங்க அம்மா எங்க?
அம்மா அம்மா தாயே, தந்தையாருக்கு காவல் புரிய என்னை நியமித்திருக்கின்றார் என் மாமாவும் என் தந்தையும்.
மகனே,
இந்த சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டுத்தானே ஆக வேண்டும். அப்பா போய் வாடா மகனே தவ புதல்வா என்று எனக்கு ஒரு வார்த்தை முத்தாக சொன்னார்.
ஏல பாப்பா, ஏ
அதுவே என்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றிக்கு முதல் படியாகும். அம்மா
மகனே, என்னவென்றே தெரியவில்லை அப்பா.
அப்பா
மகனே அபிமன்னா, கண்ணே, நீ வருத்தைக்கு ஒரு மகனா தாய் பிறந்து கண்மணி போல
அம்மா என்னம்மா தாயே?
கண்ணே, இந்த உலகத்தில் ஆண் வளர்ந்து எதிர்க்க
இதுதான் உன்னுடைய கலக்கமா?
மகனே அபிமன்னா,
பெத்த பாசம் உன்னுடைய கண்ணை மறைத்து பார்க்கிறது. அப்படிதானே அம்மா?
கண்ணே எனக்கு பெற்ற மானோ கண்ணே அபிமன்னா,
அம்மா,
கண்ணே எனக்கு பதறுதடா.
உனக்கு
இந்த பாவியானோ மகனே என்ன செய்ய?
சத்திரிய பெண்களுக்கு இது ஆகாத வார்த்தை தாயே. உனக்கு இது நியாயமாக தெரிகிறதா?
ஒரு திங்கி ஒரு மகனாய் பிறந்து இந்த உலகத்தையே ஆழ்வான் என்று சொல்லி மனதில் மனக்கோட்டை கொண்டிருக்கும்
ஆ
பேரான பெரிய தந்தைக்கு காவல் இருக்கும் போது அந்த பாசைக்கு விடுவதாக உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்து சேர்ந்து விட்டா இந்த பாவி என்னப்பா செய்ய முடியும் அபிமன்னா?
ஆ ஆ எனக்கு ஆபத்தா தாயே?
மகனே
அம்மா, நீ ஒரு ஈழனை ஈன்றி விட்டேன் என்று உனக்கு மனம் கலங்குகிறதா? நான் போர் மன்னனுக்கு மகனாய் பிறந்தவன், போர் வேந்தன் பரம்பரை பிறந்தவன். அம்மா, அம்மா, வீரனுக்கு நான் மகனாய் பிறந்துவிட்டு சத்தியால் நான் விளையாடி கொண்டே இருப்பேன் என்று உனக்கு சிந்தனையா?
மகனே அபிமன்னா
தாயே, பாசத்தை வளர்ப்பது எப்படி, பகையை வெட்டுவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரிந்தவன்.
மகனே
அம்மா, போர் முனையில் சந்திக்க வேண்டும் என்று நான் இதுவரை காத்திருந்தேன். ஆனால் அதற்கு காலமும் நேரமும் இல்லை. என் தந்தைக்கு காவலுக்கு என்று எனக்கு ஒரு நாள் கிடைத்திருக்கிறதுன்னா அதை நான் தடுப்பது மாபெரும் தவறல்லவா?
சபாஸ்,
சத்திரிய குல பெண்கள் ஒரு வீர மகனை பெற்றெடுத்து விட்டு இப்படி கண்கள் கலங்கி நின்றால் தாயே, நம் சந்திர குலத்திற்கே இது ஒரு இருவர் செயல் அம்மா, இது இவர் செயல் தாய்.
மகனே அபிமன்னா,
உண்மைதானே
பாசறைக்கு இப்போது காவல் போறேன்னு சொல்றியப்பா.
தந்தையார் பாசறைக்கு நான் காவலுக்கு போவதற்கு எனக்கு ஆயிரம் கோடி சந்தோஷம் அம்மா. போய் வாடா மகனே என்று சொல்லம்மா. நீ நினைப்பது மாபெரும் தவறு.
ஆகட்டும் அப்பா, விதி என்று இருந்தால் வேற ஒன்று நடக்க போகிறதா?
தங்கா, எதற்காக இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்?
ஒரே மகனை பெற்றெடுத்து விட்டனே, இந்த உலகத்தை ஆழ்வான் என்று சொல்லி நான் என்ன இருக்கப்பா?
நான் இருக்கையில் அபிமன்னனுக்கு ஆபத்து வருமா? நான் பார்த்து கொள்கிறேன் அவனை.
மாமா,
ஏப்பா,
உதறிட்டு பேசியே ஜாலம் செய்வதனுடைய வாழ்க்கை வரலாறாகிவிட்டது கண்ணா.
நான் புதரிட்டு பேசினேனா?
நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றால் உண்டான வார்த்தைக்கு அர்த்தம்.
ஏப்பா, சில நல்லவங்க வாயிலிருந்து நல்லதே வந்தாலும் அது வந்து கெட்டதா தான் தெரியுமா?
இதில் என்ன குதர்க்க வார்த்தை இருக்கிறது?
அம்மா, நீ அம்மா கலங்கற. மானம் ஒன்று என வாழும் அரவேந்திரன் பரம்பரையில் மாற்றாக பிறந்தவன் நான். எனக்கு வெற்றியும் தோல்வியும் இரண்டும் எனக்கு சகஜம்தான். என்னை எதிர்ப்பவன் ஒரு மாவீரன் என்றால் அவன் கையால இறந்தாலும் எனக்கு மோட்சம் தான் தாயே.
அதானா
என்னுடைய நெஞ்சில் பாடப்பட்டால் தான் என்னை விட்டு பிரியும் உயிர். உறவினர்கள் ஒருபோதும் பாடம் செய்து மாறக்கூடிய வம்சாவளியில் நான் பிறந்தவன் இல்லை அம்மா. நான் இழிவோடு வாழ ஏம்மா கலங்கர?
சபாஸ் அபிமன்னா.
மாயவர் புதரிட்டு பேசினால் பேசட்டும். நான் சென்று என் வீரத்தின் மீது உனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையா?
ஆகட்டும் அப்பா. மாயவா,
ஆனால் ஒன்று,
என்ன மாமா,
ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
நீ வீரன்தான், அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
ஆ ஆ
உன் தந்தை அர்ஜுனனை விட நீ வீரம் மிக்கவன் தான். அது மட்டும் இல்லாமல் பத்த வீடு
காண்டா வனமெரித்த அந்த காளையன் பெற்ற பிள்ளை நான்.
உம்
வில்லுக்கே விஜயன் என்று இந்த அகிலமே பேர் முழக்கமிட்டது. அப்பெரும் வல்லனுக்கு நான் மகனாய் பிறந்தவன். அண்ணா, என் வீரத்தின் மீது எனக்கு இனியளவு எனக்கு சந்தேகமில்லை.
எனக்கு இல்லப்பா,
உனக்கு ஏதாவது அதிலே உனக்கு
இல்லை இல்லை எனக்கும் இல்லை. இருந்தாலும் ஒரு விஷயம், உனக்கு ஆபத்து எதுவும் வராது. ஏன்னா சண்டைக்கே போக போற, ஆபத்து எதுவும் வராது.
மாமா இருக்கக்கூடிய இடம் ஆனகுந்திவா நகரம். இங்கு ஆபத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு எப்படி வாய் வருகிறது?
இல்லையப்பா, அப்படி ஒருவேளை வந்தால், ஒருவேளை வந்தா என் கையில் இருக்கக்கூடிய வலம்புரி சங்கை தருகிறேன்.
வந்தா
உனக்கு ஆபத்து வருவது போல் தெரிந்தா அந்த சங்கை ஊதி முழக்கமிடுவாய். அடுத்த கணமே உன் ஆபத்தை காப்பாற்ற நானும் உன் அப்பனும் வந்து விடுவோம்.
உண்மைதான் கண்ணே.
ஆகட்டும் கண்ணா,
அபயம் என்றால் அபாய சங்கு ஊத வேண்டும்.
மூஞ்சி பாரு, எவ்வளவு கோவப்படுறான் பாரு. நல்லதுக்கு தான் நான் சொல்றேன்.
உண்மைதான்.
இனி வெற்றி வார்த்தை பேச எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது.
சரி,
காலராமங்கள் போய்கொண்டே இருக்கிறது கண்ணா.
ஊழலை உருவாக்கும்.
போய் வரலாமா?
புறப்படு.
சீக்கிரம் சென்று வா.
அந்த சங்குநாதத்தை முழங்கினால் எனக்கு ஆபத்தென்று அறிந்து என்னுடைய ஆபத்தை காக்க தாங்கள் அக்கறையில வந்து நிற்பீரா?
ஆஹா, அக்கணமே வந்து
உண்மைதான் உண்மைதான்.
பார்ப்போம், போய் வாருங்கள்.
சென்று வா.
புறப்படுகிறோம்.
ஆகட்டும்.
அர்ஜுனா, புறப்படு, போகலாம் சண்டைக்கு.
அப்படியாகட்டும்.
அம்மா,
மகனே அபிமன்னா,
இனி என்னம்மா உனக்கு கவலை?
இருந்தாலும் போய் வரேன் என்று சொல்லி சொல்லும் போது என்னுடைய மனதிலே ஒரு கவலை அப்பா.
நான் போய் வருகிறேன். என்னம்மா ஆசை?
மகனே, உன்னுடைய மா மாம மகளாகிய சுந்தரியை திருமணம் செய்த நாள் முதலா கல்லற சரியிலேயே இருந்தா.
அவளை மாலையிட்ட மறுதினமே அவளை கல்லற சிலையில் அழைத்தேன்.
அவளை அழைத்து அவளிடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு மீண்டும்
போருக்கு போகக்கூடிய நான் இந்த போர்வேந்தன் பரம்பரையில பிறந்தவன் எவராயிருந்தாலும் சரி, கட்டிய மனைவியிடம் ஒரு வார்த்தையை சொல்லி போவதே அழகு என்கிறார்.
உண்மைதானப்பா, உண்மைதான்.
போய் வரட்டுமா?
சென்று வாப்பா, போய் வா.
யாருக்கு?
கல்லற சிறையில இருக்கக்கூடிய என்னுடைய சுந்தரி இன்று அவளுக்கு விடிவு வந்து விட்டது என்று சீக்கிரமாய் கல்லற சிறையை விட்டு விலகி கணவன் காத்திருக்கிறார் என்று சொல்லி சீக்கிரம் அழைத்து வா.
சுவாமி. சரி. ஆ ஆ சரி ஆகட்டும்.
ஒரு.
அறிவியல் சபையர்களே, அதே சமயத்தில் வீரவாள் அபிமன்யு தன் மனையவளம் கூடிய காமால சுந்தரி அழைக்கு ஏய் அருவுகட்ட நேரம் ஆயிடுதுன்னு கமலசுந்தரி அழைக்கு கமலசுந்தரி சபை தருவார்.
டேய் டேய் நாசமா போனோம்.
அவராக.